இப்போ வந்து நாற்று வந்து நாற்று போட்டு நாற்று ரெடியாக நம்ம நடவுக்கூடிய பருவத்தில் நாற்று ரெடியாக இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒரு ஏக்கர் அளவுக்கு நாற்றை நல்லா நிலத்தை வந்து நல்லா மூணு டைம் நாலு டைம் நல்லா உழுது மக்கின எருவு போட்டு உழுது அடி உரம் டிஏபி போட்டு பார் கட்டுறோம். பார் வந்து பத்தடி அகலத்தில் பார் அமை நிற நிறையா பார் அமைக்கிறோம். அமைக்கிறதுல வந்து கரை வந்து ஒரு அடி அகலத்தில் எல்லா கீழுமே பார் போட்டு போட்டு போட்டுடுறோம். போட்டு முடிச்சுட்டு நாற்றை எடுத்து நாற்றுக்கு நாற்று அரை அடி வித்தியாசத்தில் நாற்று நட்டுறோம். நாற்று நட்டு தண்ணியை பாய்ச்சி நாற்று நட்டுறோம். ரெண்டாவது தண்ணி வந்து மூணு நாள் கழிச்சு மறு தண்ணி பாய்ச்சுறோம். அடுத்து கங்களவு வந்து மறுபடியும் ஒரு மூணு நாள் கழிச்சு தண்ணி கட்டுறோம். பதினஞ்சு நாளில் வந்து களை எடுக்கிறோம். மறுபடியும் வந்து ஒரு வாரம் கழிச்சு புண்ணாக்கு ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐம்பது கிலோ புண்ணாக்கை வாங்கிட்டு வந்து ஊற வச்சு தண்ணியில் கரைச்சி வச்சு கரைச்சி விட்றோம். அடுத்து ஒரு நாற்பது நாளில் மறுபடியும் ஒரு பொட்டாசு யூரியா ஒரு உரம் போடுறோம். ஒரு எண்பது நாளில் வந்து காயை எடுத்துடலாம். நாற்று நட்டதுலேருந்து எண்பதாவது நாள் காயை எடுத்துடலாம்.